Cinema Fantasy viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா வந்தாச்சு. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய நபர் யாரை பத்தினா யோகி பாபு. ஸோ சினிமாவில் வந்து சின்ன சின்ன ஒரு ரோல்ல உள்ள வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவாகவும் நிறைய படங்களில் சப்போர்ட்டிங் ரோல்லையும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அண்ட் இவருடைய கெரியர் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன திரையில விஜய் டிவியில டெலிகாஸ்ட் ஆன லொல்லு சபான்றதுல தான் அவர் வந்து வந்தார். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய எல்லாம் வந்து பண்ணல, ஏன்னா அது கரெக்டாக க்ளோஸ் பண்ற சமயத்துல தான் இவர் உள்ள என்ட்ரி ஆனாரு. ஸோ அதுல ஒரு 2-3 எபிசோட்ல தான் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறமா பல படங்கள்ல ஒரு யோகின்ற திரைப்படத்துல தான் முதல் முறையா அமீர் அவர்களோட சேர்ந்து வந்திருந்தாரு. அண்ட் அதனால தான் பேரும் வந்து யோகி பாபுன்றது வந்தது. அதுக்கப்புறமா சின்ன சின்ன கேரக்டர்லாம் பண்ணிட்டு இருந்தார். நிறைய இந்த கூட்டா அப்படி போவாங்கல்ல, இந்த கேங்ல ஒருத்தரா அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாரு. பட்டத்து யானை படத்துலயா இருக்கட்டும், அதுல அவர் தனியா தெரிஞ்ச அளவுக்கு அந்த படத்துல தான் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா தான் பாத்தீங்கன்னா சூதுக்கவும் இதெல்லாம் ஒரு ஒரு படமா அப்படியே வந்துட்டு இருக்க போது கொஞ்சம் அப்படியே அதுக்கேற்ற மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த காமெடியன்ஸ் எல்லாருமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஃபேட் அவுட் ஆகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இவருடைய காமெடி நல்லா ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா அவர் தனியா ஒரு காமெடி ட்ராக்லாம் பண்ணி அண்ட் இவர் வந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோல்லையும் நடிக்க ஆரம்பிச்சு இப்ப பல படங்கள்ல ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு தனி மார்க்கெட் வந்து கிரியேட் பண்ணிருக்கிறாரு. அதை விட முக்கியம் அவருக்கான அந்த மார்க்கெட் வேல்யூ இப்போ வரைக்கும் தக்க வைக்கிறதுக்கான நிறைய விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா யோகி பாபு அவர்களுடைய காமெடி ஆரம்ப காலத்துல இருந்ததுக்கும் அதுக்கப்புறமா போக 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 அப்படியே கம்மியாயிட்டும் வந்துகிட்டு இருக்குது. அவர்கிட்ட அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இல்லையா, இல்லைன்னா அவருக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் எழுதி தரவங்க மாறிட்டாங்களா என்னன்றதெல்லாம் அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆரம்ப காலத்துல வேலை வேணும், வேலைக்காக பல வாட்டி திரிஞ்சு படிக்கட்டு ஏறி இறங்கி அப்படி இருந்த யோகி பாபு அவர்கள் இப்போ அவர்கிட்ட வேலை செய்யறவங்களுக்கே கரெக்டான காசை கொடுக்கறது இல்லைன்றதை இப்ப பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்குது சினிமா வட்டாரத்துல. ஸோ என்னன்னு பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல சொன்ன மாதிரி சின்ன திரையில தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. லொல்லு சபால பெரிய அளவுல பேமெண்ட்லாம் இருக்காது, சின்ன சின்ன ரோல்களுக்கு ரொம்ப கம்மியான பேமெண்ட் தான் இருக்கும். இருந்தாலும் அந்த ரோல்காகலாம் வந்து அத்தனை வாட்டி ஆஃபீஸ் ஏறி ஏறி இறங்கி அப்படி நடந்து வாய்ப்பை தேடி வாங்கினவர் இப்போ அவர் கூட வரக்கூடிய அசிஸ்டன்ட்டுங்களே மொத்தம் 6 பேர் வராங்க. அண்ட் அவங்களுக்குன்னு ஒரு சமையல்காரவங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் சேர்த்து பேட்டா காசு எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அவர் எந்தெந்த படத்துல வந்து ஒர்க் பண்றாரோ அந்த ப்ரொடக்ஷன்ல இருந்து காசு வாங்குறாரு. ஆனா அவர்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய அசிஸ்டன்ட்களுக்கு அது கரெக்டா கொண்டு போய் கொடுக்கறது இல்ல. அதனாலேயே வந்து அவர்கிட்ட ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் ஒரு சில பேர் வெளியில வந்து அதை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. கையில காசே கொடுக்கறது இல்ல, ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டு போறாரு, அந்த பேட்டா காசுன்றதை கொடுத்தாலே எங்களுக்கு போதும், அதை விட்டுட்டு சும்மா எங்களுக்கு போக வரதுக்கான காசை மட்டும் கொடுத்துட்டு போயிடுறாரு, இதனாலே எங்களுக்கு வந்து ஒன்றும் பெரிய அளவுல சம்பாதிக்கிறதுக்கு இல்ல, நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோன்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து வெளியில வந்து பேசியிருக்கிறாங்க. யோகி பாபு அவர்கள் கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தவருக்கு அவருக்கு ஏன் அடுத்தவங்க படக்கூடிய கஷ்டம் கண்ணு முன்னாடி தெரியலன்றதுதான் இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவரு வந்து ஒருத்தர்னா 2 பேர்னா கூட பரவாயில்ல, இப்பெல்லாம் ஒருத்தர் 2 பேர் அசிஸ்டன்ட் கூட்டிட்டு வராங்க. ஆனா இப்ப அதை தாண்டி 6 பேரு அண்ட் அதுக்கும் மேல சமையல்காரவங்க தனியா, இவங்களுக்கும் தனி சாப்பாடு, இவர் என்ன கேட்கிறாரோ அதெல்லாம் வர்றது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர் தலையில தான் கடைசியா விழும். ஸோ இதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா செலவாதான் ப்ரொடியூசருடைய இந்த திரைப்படத்தினுடைய ஃபினான்ஸ்ல வந்து கொண்டு போய் இருக்க போகுது. அண்ட் அவர் நடிக்கக்கூடிய படங்கள் இப்ப பெரிய அளவுல ஓடாம இருக்கிறதுக்கான காரணமும் ஒரு சில பேர் வந்து தன்னுடைய வயித்தை மட்டும் பார்க்காம அடுத்தவங்க வயித்தை சேர்த்து அடிக்கிறதுனாலேயே என்னவோ அவருடைய படங்களும் சரியா ஓட மாட்டேதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ நம்மளுடைய பழங்காலத்துல இருக்கக்கூடிய நாகேஷ் அவர்களா இருக்கட்டும், இல்லைன்னா மனோரமா அவர்களா இருக்கட்டும், அவங்களாம் கடைசி வரைக்குமே நடிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் மேல இருக்கக்கூடிய டெடிகேஷன் தான். இந்த வேலையை நம்ம கரெக்டா பண்ணணும், நடிப்பு தான் நம்மளுடைய தொழிலும் போது அது வந்து ரொம்ப பயபக்தியோட பண்ணாங்க. அவங்க கூட்டிட்டு வரக்கூடிய அசிஸ்டன்ட் எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு என்ன காசோ அது கரெக்டா அவங்களே வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன்ல வாங்கிக்கோங்கன்னு சொல்லி விட்டுருவாங்க. அவங்களுடைய காசுல எந்த ஒரு எக்ஸ்ட்ரா காசை வச்சு இவங்க எடுத்துக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய பெரிய டாப் ஸ்டார்ஸ் முதல் கொண்டு எல்லாரையும் நம்ம வந்து சொல்லலாம். ஆனா இதுக்கு முன்னாடி கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ரொம்ப பெரிய ஒரு செலிபிரிட்டியா வளம் வந்துட்டு இருந்தார், அது காமெடியான வளம் வந்துட்டு இருந்த நம்மளுடைய வைகை புயல் வடிவேல் அவர்களும் இந்த வேலையை பண்ணியிருக்கிறாரு. அவருடைய அசிஸ்டன்ஸ்க்குலாம் பேட்டா கொடுக்காம அந்த காசெல்லாம் வாங்கி இவர் போட்டுக்கிட்டு, அதனாலதான் கொஞ்ச காலம் கண் முன்னாடியே தெரியாத அளவுக்கு போயிருந்தாருன்னு கூட சொல்லலாம். பல பட வாய்ப்புகளும் அவருக்கு வந்து கிடைக்காம இருந்திருக்கு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டவுன் ஆயிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. ஒரு சில படங்கள் மட்டும் தான் இப்ப கிடைச்சிட்டு இருக்குது. அதே போலதான் இப்ப யோகி பாபுடைய நிலைமையும் இருக்குது. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா படங்கள் அந்த அளவுக்கு அவருடைய காமெடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆன் ஸ்கிரீன்ல வந்தாலே சிரிச்சிட்டு இருந்த காலம் போய் இப்ப அவர் ஆன் ஸ்கிரீன் வந்தாலே என்னப்பா இருக்குது, இவர் ஏன்பா இப்ப வந்து நிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு தன்மை தான் இப்ப அவருடைய காமெடி ட்ராக்லயா இருக்கட்டும், இல்லைன்னா அவருடைய கதாபாத்திரத்துல வர ஆரம்பிச்சிருக்குது. இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் நீங்க பண்ண கர்ம பலன் அப்படின்னு ஒரு சில பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. உங்க வேலைக்கான காசை நீங்க எப்படி கரெக்டா வாங்குறீங்களோ அதே போல அடுத்தவங்களுடைய வேலைக்கான காசையும் நீங்க கரெக்டா கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்த்தையே வந்து உங்களை நல்லா வாழ வைக்கும், உங்களுடைய படங்களும் நல்லபடியா ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் வந்து யோகி பாபு அவர்களுடைய காதல்ல எட்டுமா எட்டாதான்றதுதான் தெரியல. இதுக்கப்புறமாவது கொஞ்சம் நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய உங்களுடைய படங்கள் எல்லாமே வந்து நல்லபடியா ஓடும். தொடர்ந்து உங்களுக்கான வாய்ப்பையும் நீங்க வந்து தக்க வச்சுக்கலாம். கையில கலர் கலரா கயிறு கட்டியிருக்கிறது முக்கியம் கிடையாது, கூட இருக்கிறவங்களை கண் கலங்காம வச்சுக்கிறது தான் முக்கியம். ஸோ அதை இதுக்கப்புறமா நீங்க ஃபாலோ பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோட இருக்கிறோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் மறக்காம நம்மளுடைய சினிமா ஃபேண்டசி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.